அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. அதாவது திருமண வாழ்வில் இருதர தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக லக்னத்தில் ஐந்தாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல, இரண்டாம் இடத்துல கேது சேரும் பொழுது இவங்களுக்கு அதிகமாக இருதர தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்குது. முதல் தரமாக அமையக்கூடிய வாழ்வை சிறப்பில்லாமல் பண்ணுது அப்படிங்கிறது இந்த கேதுவோடைய ஆதிக்கம் இவங்களுடைய ஜாதகத்தில் அதிகமாக இருக்கிறதுனால. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதி கூட இந்த கேது சேரும் பொழுதும் இந்த மாதிரி பலன்களையே வந்து செய்யுது அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். ஸோ உங்களுடைய ஜாதக பெண்ணா பெண்ணோட ஜாதகமாக இருந்தாலும் சரிதான், ஆணோட ஜாதகமாக இருந்தாலும் சரிதான், லக்னத்தில் ஐந்தாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல, இரண்டாம் இடத்துல கேது அமர்ந்தால் இருதர தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்குது. இதை செக் பண்ணி இங்கே திருமண பொருத்தம் பாருங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.